குரு அங்கே இருக்கிறது ஆல்ரெடி வந்து மீனம் அப்படிங்கிறதே குரு தான் இல்லையா? அங்கே குரு இருக்குதுன்னா ரொம்ப நல்ல விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து மோட்சம் அப்படிங்கிறது ஒரு சுக்ரன் எப்படி எல்லாத்துக்கும் தெரியும், சுக்ரன் வந்து குருக்கு கொஞ்சம் ஆகாது இல்லையா? அது குருவோடைய வீட்லேயே போய் சுக்ரன் இருக்கு அப்படிங்கிறப்போ சனி அப்படின்னாலே எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணக்கூடியவர் தான் இல்லையா? அவர் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி வெளிநாட்டோட தொடர்பு கொடுக்கும். ஆனால் அந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ராகு ஒருத்தங்களுக்கு பன்னெண்டுல இருக்குன்னா நிச்சயமா இவங்க வந்து வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. எப்படியாவது வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிடும். வெளிநாட்டோட ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்படியாவது கொடுத்துரும். அதாவது புதன் அங்க ஆல்ரெடி புதன் நட்சத்திரம் இருக்குது. இப்போ அங்க காலபுருஷ தத்துவத்துப்படி அங்க புதன் இருக்கு, புதன் மறைஞ்சே இருக்கு அப்படின்னா நல்லதாவே பார்க்கட்டும், நல்லதாவே பார்க்கப்படுது. புதன் மறைஞ்சிருக்கிறது பன்னெண்டாம் ஸ்தானத்துல உங்களுக்கு எப்படியாவது ஞானத்தை அப்படிங்கிறது கொடுத்துரும். அது காலபுருஷ தத்துவத்துப்படி அந்த பன்னெண்டு எப்படி பண்ண வைக்கும் அப்படின்னா, டோட்டல் ஃபர்ஸ்ட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா பிகினிங் ஸ்டேஜ்ல எல்லாம் எதுலேயுமே அவங்களால கனெக்டே பண்ணவே முடியாது. மைண்டை தனக்கு என்ன வேணும், கரெக்டாக என்ன வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும். கரெக்டாக புதன் தசா புதன் புக்தி போகுதுன்னு வச்சுக்கோங்க. புதன் மறைஞ்சே இருந்தாலும் சரி டக்குன்னு லைஃப் வந்து அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த ட்விஸ்ட் எப்படி கொடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, உள்ளூர் இருந்து இந்த கதை எழுதக்கூடிய அமைப்பு, அவங்களோ அவங்களோட கதையவே கதையாக எழுதக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸஸை வெளியே பேச பேச அதனால மற்றவங்க யாராவது மோட்டிவேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, ஆலயங்களுக்கெல்லாம் போய் இப்போ பெண்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்கள்கிட்ட தனக்கு நடந்த ஒரு விஷயத்த அவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு நாலு பேர் ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி உங்களால் நாங்கள் மாறினேன்னு சொல்கிறப்ப தான் அந்த விஷயமே அவங்களுக்கு புரியும். ஓ, என்னால் இவ்வளோ நல்லா பேச முடியுமா, என்னால் இப்படி ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக என்னால் ஆக முடியுமா, இவ்வளோ நாள் எனக்கு எங்கே போச்சு இந்த புத்தி அப்படிங்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து புதன் தசையோ புதன் அந்தர் தசை புதன் புத்தி அந்த மாதிரி போயிட்டுருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். விஷ்ணு வழிபாடு பண்ணுறது, மீனாட்சி வழிபாடு பண்ணுறது, இந்த மறைமுகம் மறைமுகமாக இருக்கக்கூடிய தேவிமார்களை வழிபாடு பண்ணுறது. ஸோ இந்த புதன் வந்து காலபுருஷ தத்துவத்தில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வெளிநாட்டு வேலைகள்லாம் கிடைக்கும். எப்படியாவது ஒரு ஹெல்ப் கிடச்சிரும். அது ஒரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் உங்களுடைய புத்தி வந்து வெளிநாட்டு வேலைகளுக்கு பயன்படுற பயன்படுற மாதிரியே இருக்கும். அதனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட படிப்புகள் தேர்ந்தெடுத்து போனீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ புதன் இருக்கிறவங்க என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா மாதங்கி தேவியை வழிபாடு பண்ணுறது. அதாவது மறைமுகமாக இருந்து இருளிலிருந்து நமக்கு வந்து அந்த ஒரு நாலேஜை கொடுக்குறாங்க இல்லையா? அதே மாதிரி சித்திரகுப்தன், சித்திரகுப்தனை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது, ஏன்னா எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயமாவும் அது இருக்கிறதுனால மோஸ்ட்லி ஐடி ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு என்ன துறையாக இருந்தாலும் சரி, அது வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படியாவது, அதாவது உங்களுடைய படிப்பு மூலியமாக தான் அந்த வேலை உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஆனால் அதில் ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்கும், சரியா? அந்த ரகசியம் எப்போவுமே பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுனால சித்திரகுப்தனை வருடத்துக்கு ஒரு முறை வழிபாடு பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது வந்து குரு, வியாழன். குரு அங்கே இருக்கிறது ஆல்ரெடி வந்து மீனம் அப்படிங்கிறதே குரு தான் இல்லையா? அங்கே குரு இருக்குதுன்னா ரொம்ப நல்ல விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து மோட்சம் அப்படிங்கிறது ஒரு திவ்ய தேசங்கள் போகிறாங்க இல்லையா? அந்த திவ்ய தேசங்கள் அப்படின்னு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மோட்ச பாதை அப்படிங்கிறது ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். குரு இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த இடத்துல குரு மறைஞ்சிருந்தாலும் அது வந்து மீனத்துக்கான அந்த மீன ராசிக்கான அதிபதியே குரு தான். அப்படி இருக்கப்ப நீங்கள் நிறைய பேத்துக்கு கைடன்ஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்கள் நிறைய பேர்த்த வழிநடத்தக்கூடியவங்களா கூடியவங்களா இருப்பீங்க. அதாவது எங்கேயோ யாரோ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க டெவலப் ஆனதுக்கு நீங்கள் பெரும் காரணமாக இருப்பீங்க. நல்ல மதிப்பு மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். திருப்தி நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த கர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது, இருக்கவும் செய்யாது. நான் என்ன பெருசாக பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான். இப்படி குரு இருக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஆன்மீகத்தில் இயற்கையாகவே அந்த குடும்பத்திலே இருந்து கூட ஒரு ஆன்மீக பாதையில் வந்து அவங்க போக வச்சுருந்துருப்பாங்க. அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த ஆன்மீக பாதை, அதாவது சாத்வீகமாக வழிபடக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி நல்லபடியான குரு அமையிறது, இயற்கையாகவே குரு அமையிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து குரு இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அடுத்தது சுக்ரன். சுக்ரன் எப்படி எல்லாத்துக்கும் தெரியும். சுக்ரன் வந்து குருக்கு கொஞ்சம் ஆகாது இல்லையா? அது குருவோடைய வீட்டிலேயே போய் சுக்ரன் இருக்கு அப்படிங்கிறப்போ அதை அசுர குரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன் அப்படின்னா குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. குரு தான் சுப்பீரியர்னு நினைச்சிட்டு இருந்த டைம்ல சுக்ரன் தான் பயங்கர பவர்ஃபுல்லா இருந்தாராம் கிரகங்கள்லயே வச்சு. வேற வழியே இல்லாம சிவன் முழுங்கிட்டாராம் சுக்கிரனை. ஆண்களுக்கு இருக்கு சுக்ரன் அப்படின்னா மனைவி மூலியமா கிடைக்கக்கூடிய, அதாவது அவங்க மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்கள் எதுவுமே வந்து ஏங்கிட்டே இருக்கிற மாதிரி, ஏக்கப்படுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அதே நிலைமை தான். அதாவது கணவன் மூலியமா வரக்கூடிய தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்ல சில லேக் இருக்கிறது, அதுக்காக ஏங்கிட்டு இருக்கிறது, அதன் மூலியமா அதை விட்டு துறவற வாழ்க்கை, துறவற வாழ்க்கைன்னு சொல்றதை விட ஆன்மீகம், மோட்சப்பாதை அப்படின்னு தானே சொல்லணும். அதை ஆன்மீகம் ரீதியாக வந்து பயணம் மேற்கொள்கிற மாதிரி தோணும். அதாவது நிறைய தெய்வங்களை பற்றி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தெய்வம் சம்பந்தமான விஷயங்கள்ல தேடல்கள் அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் அவங்கள்ட்ட இருக்கும். சுக்ரீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த மோட்சத்துக்கான அந்த தூக்கம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது பார்க்குறப்போ சனி. சனி அப்படின்னாலே எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணக்கூடியவர் தான் இல்லையா அவரு. வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி வெளிநாட்டோட தொடர்பு கொடுக்கும். ஆனால் அந்த வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஐசோலேஷன், ஒரு தனிமையை அவங்களுக்கு கொடுத்துரும், ஒரு ஏக்கத்தை கொடுத்துரும். என்னடா இது வாழ்க்கை, எப்போ எனக்கு இந்த வாழ்க்கை முடியும், எதுவுமே எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பயங்கரமாக டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இந்த பன்னெண்டுல சனி இருக்கவங்களுக்கு ம முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறப்போ இவங்கெல்லாம் வந்து சன்னியாச கோலத்திலேயே இருக்கிறது, சன்னியாச நிலைக்கு தள்ளப்படுறது, என்ன ஏங்கினாலும் அந்த லைஃப் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வரவே விடாது. சிவனேன்னு உட்கார்ற மாதிரி பண்ணிடும் சனி இருக்கு அவங்களுக்கு. அது போக ராகு, ராகு ஒருத்தங்களுக்கு பன்னெண்டுல இருக்குன்னா நிச்சயமா இவங்க வந்து வெளிநாட்டில் தான் இருப்பாங்க. எப்படியாவது வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போயிடும். வெளிநாட்டோட ஒரு கனெக்டிவிட்டி அப்படிங்கிறது எப்படியாவது கொடுத்துரும். அதாவது வரக்கூடிய லைஃப் பார்ட்னரான வெளிநாடு போகிறதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறத அவங்களுக்கு கொடுத்துரும். தூக்கம் அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்களுக்கு வந்து வேலைப்பளு காரணமாக தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுறது. அவ்வளோ சீக்கிரம் அந்த ஆன்மீக பாதைக்குள்ளே அவங்களை கூட்டிகிட்டு போகாது. அந்த அயன சயன போகம்னு நான் சொன்னேன் இல்லையா, இதை பயங்கரமாக அனுபவிக்கிறது, ஆனால் மிகவும் ரகசியமாக அப்படிங்கிறது தான் இவங்களோட அமைப்பாக இருக்கும். அடுத்தது கேது. கேது அப்படின்னாலே நம்மளுக்கு தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் மோட்சம் இல்லையா? கேது இருக்கா உங்களுக்கு பன்னெண்டுல, அப்போ உங்களுக்கு மோட்சம் சொல்லிடுவாங்க. அப்போ அவங்களோட லைஃப் எப்படி இருக்கும்? கேது என்ன செய்யும்? டிட்டாச்மெண்ட்ஸை கொடுக்கும். அதுவும் பன்னெண்டுல போய் உட்காந்துருச்சு அப்படின்னா லைஃப்ல எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஏக்கம் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஒரு ஒரு குழந்தை இருக்கா, அந்த குழந்தைய நினச்சி ஏதோ ஒரு காரணத்துக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது. கணவரா, கணவர் விட்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு. எத்தனை, அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒன்றுக்கு இரண்டு திருமணமாகக்கூடிய அமைப்பு கூட பெண்களுக்கு இருக்கும். அதாவது அது ஏன் அப்படின்னா எதுல அவங்களுக்கு பற்று இருக்கோ அந்த பற்றை வந்து இவங்களை விட்டு அந்த டிட்டாச்மெண்ட் மனநிலைமைக்கு புஷ் பண்ணும். ஏதோ ஒரு வகையில் அவங்க வந்து ஆன்மீகத்தில் கனெக்டடாக தான் இருப்பாங்க. தெய்வ வழிபாடுங்கிறது ஸ்ட்ராங்காக இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, நானே சொல்லி கேட்டிருக்கேன் என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாம், நான் வந்து தெய்வத்தை வழிபட்டுட்டு தானே இருக்கேன், என்ன மாதிரி சாமியே கும்பிட முடியாது. அப்போ நான் சொல்லுவேன், ஓகே உங்களை மாதிரி சாமி கும்பிட முடியாது, ஆனால் எதுலெல்லாம் நீங்கள் பற்றோடு இருக்கீங்க அந்த பற்றிலிருந்து முதல் வெளியே வாங்க. ரிப்பீட்டடாக என்ன பேட்டர்ன், என்ன மிஸ்டேக் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு பாருங்கள். எங்கே வந்து அந்த அன்பு அவைலபிளாக இல்லையோ அங்கேயே போய் போய் திரும்ப திரும்ப நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு தெய்வமே சரணாகதி அப்படின்னு போயிட்டா கேதுல இருக்கவங்களுடைய லைஃப் வந்து நிம்மதியாக இருக்கும், தூக்கம் நல்லபடியாக வரும். இப்போது கட்டத்தில் எனக்கு எதுவுமே இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா அது அயன சயன போகம் இல்லையா? உங்களுக்கு லைஃப்பில் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது, கோல்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அந்த கட்டத்தில் வந்து ஆல்ரெடி அந்த மூணு நட்சத்திரங்கள் நான் சொன்னேன் இல்லையா, குரு, புதன், சனி, இவங்க உங்களை இயக்கிட்டு இருப்பாங்க. அதாவது சனி சில சில விஷயங்கள்ல தாமதிக்கும், புதன் மறைஞ்சிருந்து உங்களுக்கு வேலையை பார்க்கும், குரு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வழி நடத்திட்டு போவார். ஆனால் இது எதுவுமே வந்து புலப்படாது, கனெக்ட் ஆகாது. கனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். எங்கிருந்தாவது யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கணும், ரிமைண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். சில பேர்த்துக்கு வந்து ஞாபக மறதி வரக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ total surrendering to the nature, அதாவது நிறைய நடந்து போகிறது, பாத யாத்திரை போய் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறது, உங்களுடைய உடல் உழைப்பை வந்து கொடுத்து நீங்கள் வந்து வழிபாட்டு முறைகளில் ஆன்மீக பாதைக்குள்ளே நீங்கள் போகிறப்ப ட்ராவலிங் நிறையா பண்ணுங்க. இப்போ வேர்ல்டு டூர்லாம் போகிறாங்க இல்லையா, ஆன்மீக சுற்றுப்பயணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் போகிறப்போ உங்களுக்கு வந்து அந்த மோட்ச பாதை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியாக அமையும். இன்னும் அடுத்த வரக்கூடிய வீடியோக்களில் இன்னும் அடுத்தடுத்த காலபுருஷ தத்துவத்தைப்படி அப்படியே ரிவர்ஸில் போய் நம்ம பார்க்கலாம்.